இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறத பற்றி நான் பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கேரளா லாட்ரி செவ்வாய்க்கிழமை எஸ்எஸ் ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நான் சொன்னேன்ல அந்த ஃபாலோஅப் நம்பர் அப்படின்ட்டு, ஆல்ரெடி போன மாதம் கொடுத்த ஃபாலோஅப் நம்பர் இப்போ தான் ஒரு த்ரீ டிஜிட் வந்து பாஸ் ஆகிருக்கு. அது ஃபோர் டிஜிட்டாக பாஸ் ஆகலைன்னு மன வருத்தம் தான், இருந்தாலும் ஒரு த்ரீ டிஜிட்டாவது பாஸ் ஆகிருக்கு நம்மளோட ஃபாலோஅப் நம்பர் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போல் உங்களுக்கு இந்த ஃபாலோஅப் நம்பர் வீடியோ வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நான் அநேகமாக இன்றைக்கி ரிசல்ட்டை பார்த்துட்டு அந்த ஃபாலோஅப் நம்பர் போட்டாலும், ஏன்னா இன்னொரு பெண்டிங்கில் ஒரு ஃபாலோஅப் நம்பர் இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பின் பண்ணி வச்சுருப்பேன் அந்த ஃபாலோஅப் நம்பர். அதை பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்த விஷயம், இன்றைக்கி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சின்ன ஒரு ட்ரிக்ஸ் வீடியோவும் காத்துட்ருக்கு. ஸோ இது ரெண்டுமே வந்து காம்போவாக வந்து எக்ஸா எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா இன்றைக்கி வந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் அப்படின்ட்டு. ஸோ ஸ்ரீசக்தி அப்படின்றது இன்றைக்கி வர ரிசல்ட்டை பேஸ் பண்ண மாதிரி தான் ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு ஃபார்முலா ரிசல்ட் வந்து நான் ரிலீஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அதான் வழக்கம் போல் சொல்லக்கூடியது தான். அப்படி யாராவது நம்ம வீடியோ பார்த்துட்டு முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டு வந்து ஆல் போர்டு ஹிட் ஆகிருக்கும், ஃபைவ் அண்ட் ஜீரோ. நேற்று வந்து பார்த்திங்கன்னா டபுள் செவன் டூ ஃபோர் மட்டும் பவரில் போயிடுச்சு. எக்ஸாக்டாக அதை கரெக்டாக டார்கெட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு டபுள் செவன் டூ இது வந்து நைனில் போயிடுச்சு. ஓகேங்களா? நேற்று வந்தது வந்து last four D nine seven seven two. ஓகேங்களா? அப்போ நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா டபுள் செவன் டூ முன்னாடி ஃபோர் வந்து வந்துடுச்சு. ஸோ நான் அதை ரொட்டேட் பண்ண சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதனால தான் மூணு இடமா எழுதியிருந்தேன் நான். உங்களுக்கு அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்காக தான் நான் வந்து வீடியோவை மேக் பண்ணுறேன். ஸோ நிறைய வீடியோவில் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சொல்கிற வீடியோலலாம் நான் விளம்பரமே ஆட் பண்ணுறதில்ல. ஸோ உங்களோட கமாண்டு கம்யூனிகேஷன் மெசேஜ் தான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. நீங்கள் வின்னிங் வாங்கணுமா ஒரு கமாண்டை பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணக்கூடிய கமாண்ட் வந்து வேல்யூபிளான ஒரு கமாண்டாக பண்ணுங்களேன். வேல்யூபிளான ஒரு கேள்விகளாக இருக்கட்டும், வேல்யூபிள் வேல்யூபிளான ஒரு நீங்கள் தெரிவிக்கக்கூடிய விஷயம் அடுத்தவங்க அதை ஏற்றக்கூடிய விஷயமா இருக்கணும். அந்த மாதிரி நிறைய பண்ண பண்ண உங்களுக்கே ஒரு நாலேஜ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி கெஸ்ஸிங் இப்படி தான், என் கெஸ்ஸிங்கிறது வந்து சுலபமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து கண்மூடித்தனமாக எவ்வளோ வீடியோ பார்த்துருப்பீங்க, கை விட்டு எண்ணுங்க, உங்கள் மனசாட்சியில் கையை வச்சு சொல்லுங்கள், எவ்வளோ வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. நிறைய வீடியோ பார்ப்போம், ஏ B C அப்படின்னு போட்டு இங்கே ஒரு நம்பர் மூணு நம்பர் போடுவாங்க. திருப்பி ஏபி பிசி ஏசி அதில் இருக்கிறதும் இதில் இருக்கிறதும் சம்மந்தமே இருக்காது. அப்புறம் ஒரு ஏபிசி நம்பர் கொடுப்பாங்க, அதுக்கும் இந்த மூணு நம்பருக்கும் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கணிப்பாக எடுத்து கணிப்பு கொடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம பண்ணுற ஹார்ட் ஒர்க்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. எத்தனை பேப்பர் எத்தனை பேனா வச்சு அவங்க யூஸ் பண்ணுவாங்க? சான்ஸே கிடையாது. ஏன்னா அதை எடுத்து சொல்கிறதுக்கு தான் ஒரு வீடியோ. ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் டியூரேஷன் அதிகமாகச்சுன்னா கூட ஏன் அவங்களுக்கு தெரிஞ்ச கலை உங்களுக்கு தெரிஞ்சிடும்னுட்டா, அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த நுட்பம் அந்த ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னுட்டா. ஸோ வந்து ஃபேக்காக நிறைய வீடியோ வருது. அதாவது டியூரேஷன் ப்ரொஃபஷ்னலாக வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போடணும், நம்ம வந்து யூடியூப்பில் வந்து பணத்தை வந்து சம்பாதிக்கணும், யூடியூப்பில் வந்து வியூஸ் அதிகமாக வர வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து உங்களை வந்து ஷார்ட்டாக பேசி நல்லா அழகழகாக பேசி, நம்மளுக்கு இந்த அழகாகவும் பேச தெரியாது, ஒரு ஒரு பொலைட்டாகவும் பேச தெரியாது. எனக்கு மனசில் அப்படியே டேரெக்டாக என் எதிர்க்க நீங்கள் எல்லாம் நிற்கிறீங்கன்னா உங்ககிட்ட எப்படி பேசணும் எப்படி பேசுவேனோ அப்படி தான் நான் பேசுகிறேன். ஆனால் இதை ஒரு ப்ரொஃபஷ்னலாகவே பேசணும், ஒரு மாடலேஷனாக பேசணும், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய ஒரு நம்மளை வந்து நம்மளை கவர் பண்ணுற மாதிரி பேசணும் அப்படின்னா அதில் பின்னாடி பார்த்திங்கன்னா வேல்யூபிள் இருக்காது. நம்மளது வந்து பலாப்பழம் போல தான், ஓகேங்களா? பலாப்பழம் போல தான் கரடுமுரடாக இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு மூணு நம்பரை எழுதி போட்டு இந்த நம்பர் அப்படியே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது கணிப்பு கிடையாது. இந்த கணிப்பு ஆரம்பிக்கக்கூடிய இடம் எந்த இடத்துலேருந்து எங்கே வளருது, மேலேருந்து கீழே போகுதா, கீழேருந்து மேலே, நிறைய பேருக்குமே வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். எப்படி இவன் ஓல்டு சார்ட்லேருந்து ஒரு கணிப்பை எடுத்து கொடுக்குறான். இது வந்து எக்ஸாக்டாக வந்து மிஷின் வந்து ரொட்டேஷன் பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு கணிப்பே வந்து கிடைக்குது. எதையுமே வந்து இங்கே ஃபிக்ஸர் கிடையாது. இதுதான் இன்றைக்கி வரப்போகுது அப்படின்றதெல்லாம் கிடையாது. அந்த மிஷினோட சுழற்சி முறையை பயன்படுத்தி அந்த எந்திரத்தில் அந்த புஷ் பட்டனை பட்டன் ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த எந்திரம் சுழல தொடங்குது. அந்த சுழன்று நிற்கும்போது என்ன நம்பர் கிடைக்குதோ அதுதான் ரிசல்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் ஒரு இம்பார்ட்டண்ட் என்னென்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டே வந்து இந்த லைவாக வந்து கைராளி டிவி பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும் எவ்வளோ டிக்கெட் விற்பனை ஆகியிருக்கு, எவ்வளோ டிக்கெட் பிரிண்ட் ஆகலை அப்படின்றத சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க முதலே சொல்லுவாங்க, நம்பர் வந்து மேலேயும் கீழேயும் நின்றுச்சுன்னா கூட அதெல்லாம் வந்து அன்சோல்டு ஆயிரும். அன்சோல்டுனா என்ன அப்படின்னா, ஒரு டிக்கெட் பிரிண்ட் ஆகாத டிக்கெட்டு, பிரிண்ட் ஆன டிக்கெட் விற்பனை ஆகாத டிக்கெட்டோட நம்பர் அந்த டிஸ்பிளேல வந்தது அப்படின்னா, இப்போ எட்டு லட்சம் வரைக்கும் டிக்கெட் விற்று இருக்குது. சீரியஸ் வந்து எட்டு ஒன்றில் ஆரம்பித்து, அதாவது எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு போர்டு ரெண்டு இனிஷியல் வருதா, உதாரணத்துக்கு வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஸ்ரீசக்தினா எஸ்ஸு வரும். எஸ்ஸுக்கு அப்புறம் ஆல்பபெட்டில் வந்து ஏ கே ஏ பிசி இல்லை பிலேருந்து ஆரம்பித்து இல்லை எஸ்ஸுலேருந்து ஆரம்பித்து எஸ்கே எஸ்ஹெச் அந்த மாதிரி. எஸ்ஸுன்றது ஸ்டாண்டர்டு. அப்போ எஸ்ஸுக்கு அப்புறம் வந்து ஆல்பபெட் ஒன்று வருது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற டிஜிட்ஸ் தான் நான் சொல்கிறது. எத்தனை டிக்கெட் வந்து பிரிண்டிங் ஆகிருக்குன்ட்டு அவங்க முதல்ல ஓப்பனிங்கில் சொல்லுவாங்க. ஒரு லட்சம் முதல் எட்டு லட்சம் வரை அந்த மாதிரி சொல்லுவாங்க.
அப்போது அதில் ஒரு லட்சம் முதல் ஒன்பது லட்சம் வரை அப்படின்னு சொன்னாங்கன்னா அன்சோல்டு அன்றைக்கி இல்லை. அப்போது அந்த ஒரு லட்சம் முதல் ஒன்பது லட்சம், ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் அந்த மாதிரி எதாவது சொல்லும் போது அப்போ ஒன்பது லட்சத்தி ஏழு, அதாவது ஒன்பதுக்கு அப்புறம் ஏழுன்னு வந்தால் கூட அன்சோல்டு ஆயிரும். அப்போது ஒரு லட்சம் முதல் எட்டு லட்சம் வரை சொல்லும் போது ஒன்பதுன்னு ஃபஸ்ட்டு நம்பர் நின்னாலே அன்சோல்டு தான். அதை வந்து யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம் வேண்டாம். நீங்கள் நீங்கள் செலக்ட் பண்ண நாலு நம்பர் வந்தாலுமே அது அன்சோல்டாக போயிடும். ஓகேங்களா? கரெக்டாக இன்று அனைத்து டிக்கெட்டும் முழுமையாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அன்சோல்டு இல்லாமல் வரும். அப்படியும் அன்சோல்டு வரும் அப்படின்னா அந்த மிஷின் வந்து சுழன்று நிற்கும் போது உதாரணத்துக்கு ஒன்றும் ரெண்டும் சமமாக அப்படி பாதி பாதியாக நின்றுச்சுன்னா அன்சோல்டு. அந்த டிக்கெட்டு நீங்கள் எந்த எத்தனை குவான்டிட்டி போட்டிருந்தாலும் சரி அது ரிஜெக்டட் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம சேனல் வந்து எடுத்து சொல்லுது. ஆனால் எதையுமே இல்லாமல் பிளைண்டாக ஒரு பேப்பர் பேனா வச்சுக்கிட்டு ஒரு கணிப்பு போடக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து அனலைஸ்ட் பண்ணுங்கள். ஒரு வீடியோ எந்த வீடியோ இம்பார்ட்டன்ட், இந்த வீடியோ நம்ம முழுசாக பார்க்கணும், இந்த வீடியோ நம்ம ஸ்கிப் பண்ணணும்னு ஷெடியூல் போட்டு வச்சுக்கிங்க. அப்புறம் ஆல்மோஸ்ட் வந்து என்னோடய வீடியோவும் சேர்த்து நான் சொல்கிறேன், எல்லா வீடியோவும் ஃபுல்லாக பார்த்து நிறைய எல்லா வீடியோவும் பார்த்து கன்ஃபியூஷன் ஆகணும். சால்ட் பண்ணணும். அதாவது ஸ்லாட்டில் வந்து எந்தெந்த வீடியோன்னு செக்ரிகேட் பண்ணுங்கள். இந்தந்த வீடியோவில் ஆல் போர்டு இதை கொடுக்குறாங்க, இந்த வீடியோவில் இத்தனை நாள் பாஸ் ஆகுது அப்படின்னு அந்த வீடியோ வந்து கம்மி பண்ணுங்க. அப்போது உங்களோட பணமும் வந்து சேஃப் ஆகும், உங்களோட பணமும் மிச்சமாகும். எல்லாத்தையும் பார்த்து எல்லா சேனலில் இருக்கிறது நம்பி ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து லாஸில் போய் முழுக வேண்டாம். அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணுங்கள், உங்கள் பணத்தை வந்து கம்மி பண்ணுங்கள், குறை குறைச்சி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். ஸோ இன்றைக்கான கணிப்பு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நம்ம பார்த்துட போகிறோம். ஸோ அதுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். Two thousand twenty four two thousand twenty ஃபோரில் ஒரு நல்ல மார்க்கிங் பண்ணி வச்சுருக்கேன். So clue number guessing clue number seven six one. ஓகேங்களா? Seven six one seven six zero seven six one இதை எப்படி வேணால் கால்குலேட் பண்ணிங்க. டவுனில் பார்த்தீங்கன்னா டபுள் சிக்ஸ் எயிட்டு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேருந்து மேலே, சாரி மேலேருந்து கீழே டேரெக்டாக ஒரு ஃபோர் டி. ஓகேங்களா? மேலேருந்து கீழே டேரெக்டாக ஒரு four D nine seven seven two. இப்போ நம்ம இது எந்த மாதிரிலாம் வந்து ஒரு க்ளூ நம்பர் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து க்ளூ நம்பர் செவன்ட்டி சிக்ஸுக்கு நம்ம எடுக்கக்கூடிய க்ளூ நம்பர் செவன்ட்டி சிக்ஸுக்கு செவன்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? First clue number seventy five. First clue number மட்டும் நம்ம மார்க் பண்ணிப்போம், செவன்ட்டி ஃபைவ். அடுத்தது சிக்ஸ் ஒன்னுன்னு இருக்கு இல்லையா இங்கே, அப்போது சிக்ஸ் ஒன்னுக்கு நம்ம வந்து இங்கே செவன் ஒன் அப்படின்றத ஒன்று பேஸ் பண்ண போகிறோம். அடுத்தது எக்ஸாக்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு கெஸ்ஸிங் வந்து செவன் சிக்ஸ் ஒன்னுன்னு இங்கே இருக்கும். ஓகேங்களா? மறுபடியும் நான் மார்க் பண்ணுறேன், செவன் சிக்ஸ் ஒன்று. ஓகேங்களா? இந்த செவன் சிக்ஸ் ஒன் உங்களுக்கு தெரியுதா? செவன் சிக்ஸ் ஒன். அப்போது செவன் சிக்ஸ் ஒன்னுக்கு செவன் சிக்ஸ் ஜீரோ அப்படின்னு நம்ம மார்க் பண்ண போகிறோம். செவன் சிக்ஸ் ஜீரோ. ஓகேங்களா? க்ளூ நம்பர் எப்படி நான் மார்க் பண்ணுறேன் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக புரிய வச்சிடுறேன். அப்போது சிக்ஸுக்கு கீழே இருக்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணலாம்.
சிக்ஸுக்கு கீழே ஓகேங்களா, எக்ஸாக்டாக ஜீரோ ஃபைவ் ஃபோர் எயிட் இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது செவன் ஒன்னுக்கு நம்மளுக்கு வந்து இங்கே சிக்ஸ் ஒன்னுக்கு செவன் ஒன், செவன் ஒன்னுக்கு கீழே இருக்கிறது ஃபோர் ஜீரோ ஃபைவ் ஃபோர். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்மளுக்கு இன்னொரு பேட்டர்ன் இருக்குது. மேலே செவன் ஃபைவ்க்கு பக்கத்தில் நம்பர் சிக்ஸுக்கு கீழே வந்து செவன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செவன் டூ எயிட் நைன் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி மேட்ச் வரும். இங்கே வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சிக்ஸு, அதே மாதிரி இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சிக்ஸுன்னு வரும். ஸோ நம்ம கணிப்பில் நம்ம பேட்டர்னில் நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்பு ஒரே ஒரு மூணு கணிப்பு மட்டும்தான். ஓகேங்களா? முதல் கணிப்பு ஜீரோ அஞ்சு நாலு எட்டு, அடுத்தது நாலு ஜீரோ அஞ்சு நாலு, நாலு ஜீரோ அஞ்சு நாலு, அடுத்த கணிப்பு ஏழு ரெண்டு எட்டு ஒன்பது, ஏழு ரெண்டு எட்டு ஒன்பது. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டானது நம்ம வந்து கணிக்க போகிறோம். இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜீரோ ஃபைவ் ஃபோர்னு வருது, இங்கே வந்து ஜீரோ ஃபைவ் ஃபோர்னு வருது. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபோர் எயிட் எயிட் ஃபைவ் அந்த மாதிரி வருது. ஸோ நம்மளுக்கு வந்து இன்றைக்கி நீங்கள் பாக்ஸுன்னு ட்ரை பண்ணுறத வந்து ஜீரோ ஃபைவ் ஃபோரை முன்னதாக வந்து எட்டாகவும் இல்லை நாலாகவும் வச்சு நீங்கள் ஜீரோ ஃபைவ் ஃபோரை பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஜீரோ ஃபைவ் ஃபோரை பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். சப்போர்ட்டுக்கு செவன் டூ எயிட் நைன் அப்படின்ற நம்பரை நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க. அப்போது உங்களுக்கு டபுள் போர்டு வந்து ஃபைவ் ஃபோர் வரும், ஜீரோ ஃபோர் வரும், five four zero four zero five zero five கூட எடுத்துக்கலாம். ஜீரோ ஃபைவ் ஓகேங்களா? Zero five eight nine two eight. ஏன்னா டூ நைன் நிறைய வாட்டி வந்துருச்சு, அதனால் நம்ம டூ எயிட்டுக்கு இந்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். அப்போது நம்ம கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டர்ன்லேயுமே வந்து நாலு இங்கே ஒன்பதுன்னு வருது. ஸோ ஆல் போர்டு வந்து நாலு அல்லது ஒன்பது, இதை வந்து மாஸ்டரையாக பண்ணலாம். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு தொண்ணூற்றி மூணு சதவீதம் ஆல் போர்டு இன்றைக்கி ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். செவன் சிக்ஸ் ஒன்னோட க்ளூ நம்பர் வேறு எங்கேயாவது ஃபைண்ட் அவுட் ஆகுது அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா செவன் செவன் ஒரு இடத்துல இருக்கும். ஓகேங்களா? செவன் செவன் இப்போ அடிஷ்னலாக எடுக்கணும். இப்போ க்ளூ நம்பர் வந்து வேறு எங்கேருந்து பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் செவன் இதை வந்து பார்க்கலாம். க்ளூ நம்பராக ஒரு கணக்கில் வந்து பார்க்கலாம். அப்போ செவன் செவனாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செவனில் தான் வந்து சிக்ஸுக்கு செவனுன்னு வருது. ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வருது, nine eight nine five nine ஓகேங்களா? எயிட் நைன் ஃபைவ் நைன் ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு வந்து இந்த ஃபைவ் எயிட்டு ஃபைவ் எயிட்டு கூட நம்ம இங்கே நிறுத்தலாம். ஏதாவது ஒரு இடத்துல நான் ஃபைவ் எயிட்டுன்னு கொடுத்துருக்கணும், ஃபைவ் எயிட்டு கொடுக்கல. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து ஃபைவ் ஃபோர் எயிட்டு ஒரு பாக்ஸு, ஃபைவ் ஃபோர் எயிட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா five zero five four zero five four, இதை வந்து ரெண்டுத்தையும் வந்து பிரதானமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். நைன் ஃபைவ் நைன் இதெல்லாம் வந்து காமன் நம்பர். டபுள்ஸ்ன்னு வந்தால் எயிட் நைன் ஃபைவ் நைன் இல்லை ஃபைவ் நைன் எயிட் நைன் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் ஓகேங்களா? பெஸ்ட்டான கணிப்பை தான் எடுத்து கொடுத்துருக்கேன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி. நல்லதே யோசிங்க, நல்லது நடக்கும். யோசித்து பாருங்கள். ஆரம்பத்தில் சொன்ன விஷயம் நம்ம ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுல நம்மளுக்கு எவ்வளோ லாஸ் அப்படின்ட்டு யோசித்து பாருங்கள். நல்லது மட்டுமே யோசிங்க, நல்லது நடக்கும் கண்டிப்பாக. நல்லது நினைத்தால் நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.